திடீர்னு ஆஸ்மா பிரச்சனை வரப்போ உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும்னா, நெஞ்சு வலி, நெஞ்சு விலா எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்கக்கூடிய விலா எலும்புலலாம் வலிக்கிற மாதிரி குத்துற மாதிரியான ஒரு வேதனையெல்லாம் இருக்கும். திடீர்னு ஆஸ்மா பிரச்சனை வரப்போ சில பேர்த்துக்கு முகம் ஃபுல்லாக வேர்க்க ஆரம்பிச்சிரும், சில பேர்த்துக்கு உடம்பு ஃபுல்லாக வேர்க்க ஆரம்பிச்சிரும், உடம்பு வன்மை குறைஞ்சிரும், நல்லா இம்யூனிட்டி பவரு அதெல்லாம் சுத்தமாக அவங்களுக்கு இருக்கவே செய்யாது. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு நோய் ஈஸியாக வந்து அட்டாக் ஆகிற அளவுக்கு ரொம்ப பாடி வந்து வீக்காக இருக்கும். இது மாதிரிலாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அப்புறம் ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா படுத்திருப்பாங்க, தூங்கிட்டு தான் இருப்பாங்க, திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டு எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அதே மாதிரி படுத்துட்டாங்க அப்படின்னாவே வாய் ஓயாமல் இருமல் உருவாக ஆரம்பிச்சிடும். உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இருமல் வந்து இருக்காது, ஒன்று ரெண்டு இருமலோட விட்டுரும். ஆனால் படுத்துட்டாங்க அப்படின்னா ஓயாமல் குத்து இருமல் மாதிரி ஏற்பட்டு ஏற்பட்டு திடீர் திடீர்னு படுக்கையை விட்டு விட்டு எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா திடீர்னு மூச்சு அடைச்சிக்கிற மாதிரி இருக்கும், மூச்சு அவங்களால வந்து வெளியே விடவும் முடியாது, உள்ளே இழுக்கவும் முடியாது. அப்படியே மூச்சு உள்ளுக்குள்ளே போய் லாக் ஆகி நின்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, லைஃப் முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. அந்த பாயிண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், இறந்துட்டோமோ, இறந்து போயிட போகிறோமோ அப்படின்ற ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தி விடுற அளவுக்கும் மூச்சு முட்டிக்கிட்டு திணறிக்கிட்டு நின்றுக்கும் உள்ளே அடைச்சிக்கிட்டு. ஸோ அது வந்து வெளியே வர்றதுக்கும் சிரமப்படும், உள்ளே இழுக்கிறதுக்கும் சிரமப்படும். ஸோ அந்த டைம் வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணணும். அந்த மாதிரி அளவுக்கு சிவியராக நம்ம விடவும் கூடாது. ஸோ அந்த டைமில் தக்க சமயத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு மூச்சு அடைச்சிக்கிட்டு திடீர்னு அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட் கூட ஏற்பட ஆரம்பிச்சிடும். உடனே ரொம்ப வயசானவங்க அப்படின்னா வென்டிலேஷன் சரியான டைமில் கொடுக்கல, இல்லை சளியாக அந்த அடைச்சிட்டு இருக்க சளியை நம்ம கரெக்டான டயத்தில் நம்ம வெளியேற்றி விடலை, இல்லை ஹாட் வாட்டரோ ஏதோ நம்ம ஸ்டீம் எடுத்தோ அந்த சளியை வந்து நம்ம இலக்கி அந்த பிளாக்கை வந்து ரிலீஃப் பண்ணி விட்டுறணும். அப்படி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு அது வந்து ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட் ஆகி டெத் கண்டிஷனில் கூட கொண்டு போய் விட ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா மாடு மூச்சு விடுறப்போ ஒரு எப்படி சவுண்டு நம்மளுக்கு கேட்கும், அதே மாதிரி சவுண்டு வீசிங் பிரச்சனை ரொம்ப ஹையாக இருக்கவங்களுக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்குலாம் எப்படி மாடு மூச்சு விடுதோ அதே மாதிரி மூச்சு இவங்க விட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு பத்து மீட்டர் அளவு டிஸ்டன்ஸில் உட்காந்துருந்தா கூட அவங்க விடுற மூச்சு சவுண்டு நல்லா கிளியராக நம்மளுக்கு கேட்கும். அந்த அளவுக்கும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்மா பிரச்சனை இருக்கும். அந்த அளவுக்கு கொரு கொருன்னு மூச்சு வாங்குற ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாகவும் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். இதை தாண்டி ஆஸ்மா பிரச்சனை இருக்கவங்களுக்கு கூட என்னென்ன தொந்தரவுகள்லாம் சேர்ந்து இருக்கும்னு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். ரொம்ப விடாப்படியாக சளி கெட்டியாக உள்ளுக்குள்ளே அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா மலச்சிக்கலும் பயங்கரமாக இருக்கும். மோஷன் ரெண்டு நாளைக்கு ஒருக்க, மூணு நாளைக்கு ஒருக்க, இல்லை சில பேர்த்துக்கெலாம் மூணு நாலு நாள் போகாமல் கூட இருக்கும். அதே மாதிரி மோஷன் போகலை அப்படின்னா யூரின் போகலை, யூரினும் சில பேர்த்துக்கு போகாமல் இருக்கும்.
ரெண்டுமே போகாமல் தடைப்பட்டுட்டு இருக்கப்போ வயிறு நல்லா வீங்கிரும், நல்லா வயிறு உப்பிரும். எவ்வளோ தான் ஸ்ட்ரெயின் பண்ணி முக்கி முக்கி மோஷன் போனாலும் போகாது. நல்லா பாடியும் நல்லா ஹீட் ஆகிக்கும். அதே மாதிரி அந்த அடிப்பகுதிகள், அந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அசைவு தன்மையெல்லாம் குறைஞ்சி போய் மந்தம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதுவும் இருக்கும். இதை தாண்டி பார்த்திங்க அப்படின்னா பசி சுத்தமாக இருக்காது. அப்புறம் நிறைய பேர்த்துக்கு உடம்பு வந்து இளைக்க ஆரம்பிச்சிடும். சில பேர் இதை தாண்டி ஆஸ்மா வந்துருச்சு அப்படின்னாவே உடனே இன்ஹேலர்ஸ் இது மாதிரிலாம் ஏதாவது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அது க்ரானிக்காக லாங் டேர்மாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். திடீர்னு கை நடுங்க ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கை நடுக்கம் ஏற்படும். போக போக எல்லா நரம்புகளும் தளர்ச்சி ஆயிடுச்சு, உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டது அப்படின்னா உடம்பு ஃபுல்லாகவே நடுங்க ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு ஆஸ்மா பிரச்சனை இருந்தது அப்படின்னாலே மனசு சோர்வு, உடல் சோர்வு எல்லாமே ஏற்பட்டு ஒரு வேலையை செய்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் எந்நேரமும் அப்படியே சுணங்கி சுணங்கி படுத்து கிடக்கிற மாதிரியும் ஒரு சில பேர் இருப்பாங்க. இன்னொரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இது மாதிரிலாம் இருந்தது அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக சளி பிரச்சனையும் வந்துடும். சளி வந்துருச்சு அப்படின்னாவே ஒரு மாதிரி ஃபீவர் அடித்த மாதிரி உடம்பு டல்லாக அணத்திட்டு இருக்க மாதிரி எந்நேரமும் படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க. பகல்லையும் கூட அவங்களுக்கு ரொம்ப ட்ரௌசினஸ் அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரி கிறுகிறுன்னு எந்நேரமும் தலை சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எந்திரிச்சு நின்னாலும் யாரோ பிடிச்சி பின்னாடி தள்ளி விடுற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். ஸோ டோட்டலாக அவங்களுடைய பாடியே வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். சில பேர்த்துக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு இருக்குது. மோஸ்ட் ப்ராப்ளி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காமனாக வயசானவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசு தாண்டினவங்களுக்கு வீசிங் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரபிளும் சேர்ந்து இருக்கும்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இரும்பலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
அப்போ சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன்.
எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். நான் டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.